மனிதர்களில் பலர் அகம்பாவத்தை வாழ்வின் அங்கமாக்கிக் கொள்கின்றனர். வாழும் அணுக்ஷணத்தையும் அகம்பாவத்தை பெருக்குவதில் செலவிடுகின்றனர். ஆனால் அகம்பாவத்தின் உண்மை பொருள் யாது? இது பற்றி தாம் சிந்தித்ததுண்டா மகாராஜா துருபதரே? <laughs> இல்லை. அது குறித்து சிந்தித்திருந்தால் ஒரு சத்தியம் தமக்கு விளங்கியிருக்கும். அகம்பாவம் கொண்ட மனம் அடுத்தவர் மரியாதையை எதிர்பார்த்திருக்கும். மற்றவர் அனைவரும் தனது புகழையே பாட வேண்டும் என்று அது ஆசை கொள்ளும். தன் சக்தி பற்றி சகலரும் பெருமிதம் பேச அது தினம் ஏங்கும். மற்றவர்கள் புகழ வேண்டும் என்று ஆசை கொள்ளும் அப்படிப்பட்டவர்கள் உண்மையில் நம்பிக்கையற்றவர்களாகவே விளங்குவார்கள். பயத்தில் மூழ்கியிருப்பார்கள். அருகதையற்றவர்கள். எவ்விதத்திலும் அப்படிப்பட்டவர்கள் சக்தி கொண்டவர் அல்ல. இதிலிருந்தே அச்சம் கொண்ட மனதையே அகம்பாவம் ஆட்கொள்ளும் என்பது தெளிவாக விளங்குகிறது. மகாராஜா, உண்மையில் அகம்பாவம் என்பது பயம் என்பதன் மறுவடிவம்தான். சற்றே சிந்தித்து பாருங்கள். பயம் என்பது இதயத்தின் காராகிரகம். அகம்பாவம் அந்த சிறையின் விலங்காகும். தாமே ஆழ்ந்து சிந்தியுங்கள். அகம்பாவம் கொண்டவன் உள்ளத்தில் என்றும் அன்பானது பிரவேசிக்க இயலாது. அன்பு மனம் கொண்ட தம் மித்திரர் இன்று தமக்குச் சத்ருவானார். தாம் வெறுத்த மகளோ இன்று யுத்தகளத்தில் தமக்கோர் கேடயமாக விளங்கி தம் உயிரை காப்பாற்றினாள்.